அமைச்சர் தொடங்கிய பேருந்தா இது? ஓட்டை உடைச்சல், தேய்ந்த டயர். நாம் பயணிக்கும் வாகனங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அப்போதுதான் நாம் நிம்மதியாக பயணிக்க முடியும். அதுவும் பொது பேருந்துகளுக்கு கூடுதல் கவனம் தேவை. ஏனெனில் பொது பேருந்தில் அதிக அளவு பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், பள்ளி மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமானவர் பேருந்துகளையே அதிகளவு சார்ந்திருக்கின்றனர். இந்த சூழலில் அமைச்சர் கையால் துவக்கி வைத்த பேருந்து ஓட்டை உடைசல், டயர் தேய்ந்தது, மோசமான தளம் என காயிலாங்கடை வண்டி போல் இருந்தது. இது சமூக ஆர்வலர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழகம் முழுவதும் இன்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டு புதிய மினி பேருந்து சேவைகளை தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்ட ஆட்சியரக பெருந்திட்ட வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் ஆறு புதிய வழித்தடங்களுக்கான பேருந்துகள் மற்றும் ஐந்து வழித்தட நீட்டிப்புகள் மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களால் கொடியசைத்து துவங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மானாமதுரை தொகுதி எம் எல் ஏ தமிழரசி, போக்குவரத்து அலுவலர் கருப்பண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதிய சேவை மக்களுக்கு நன்மை தரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதன் பாதுகாப்பற்ற நடைமுறை பொதுமக்களிடம் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் கோபத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. சேவைக்கு விடப்பட்ட பல மினி பேருந்துகள் பழுதடைந்த டயர்களுடன் பாதுகாப்பற்ற நிலையில் காணப்பட்டன. தேவையான சோதனைகள் இல்லாமல் அவை நேரடியாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்பட்டதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அரசு பல திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறது. ஆனால் பொதுமக்களின் உயிர் பாதுகாப்பு குறித்து எந்த கவலையும் இல்லாமல் அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். சிறந்த சேவையை வாக்குறுதி அளித்த இந்த மினி பேருந்து திட்டம் அலட்சியமும் கண்காணிப்பும் இல்லாத செயல்பாடுகளும் காரணமாக அதிர்ச்சி தரும் அரசியல் நிகழ்வாக முடிந்துள்ளது. பாதுகாப்பற்ற போக்குவரத்தால் எதிர்காலத்தில் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் குறித்து மக்கள் மனமுடைந்தும் அச்சத்துடனும் கூறுகிறார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பு என்பது அரசு மேற்கொள்ளும் எந்த திட்டத்திலும் முதன்மையானதாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்வு திட்டங்களை அறிவிப்பதற்கும் நிறைவேற்றுவதற்கும் இடையே உள்ள பாதுகாப்பு பாழாக்கப்பட்ட வெற்றிடத்தை வெளிச்சம் போட்டுள்ளது. அதிகாரிகள் இந்த மினி பேருந்துகளை ஆய்வு செய்தார்களா அல்லது போனால் போகட்டும் என அலட்சியம் காட்டினார்களா என சந்தேகம் எழ வைத்துள்ளது.